அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். இரண்டு. டேஷ் வாழ வைக்கும் தமிழகம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். வந்தாரை. ஒன்று. மேலிருந்து கீழ். இதில் பாடலின் வெவ்வேறு பகுதிகள் வெவ்வேறு ராகங்களில் அமைந்திருக்கும். ராக மாளிகை. ராக மாளிகை. இரண்டு. மேலிருந்து கீழ். காற்று. காற்றுனா வழி, வா இருக்கு, லீ தான் போடணும். ஐந்து. இடமிருந்து வலம். மலையாள மண்ணின் முக்கிய நடன வகை கதகளி. க த களி கதகளி. ஆறு. மேலிருந்து கீழ். வெளியான கட்டுரையை படித்த வாசகர் உடனடியாக அந்த நாளிதழ் ஆசிரியருக்கு ஒரு டேஷ் எழுதினார். ஒரு கடிதம் எழுதினார். க இருக்கு டி த இம் கடிதம் எழுதினார். எட்டு. இடமிருந்து வலம். கடிதம் என்பதை அந்த காலத்தில் இப்படி குறிப்பிட்டதுண்டு. லிகிதம். லி ஹி கீதம் போடணும். லிகிதம். ஐ ஏழு. இடமிருந்து வலம். நம்மில் பலருக்கும் இறைவனிடம் ஏற்படும் உணர்வு பயபக்தி. பய ய ப இ தி பயபக்தி. மூன்று. மேலிருந்து கீழ். அரிசி, கோதுமை போன்றவற்றை இப்படி குறிப்பிடுவோம். தானியம். தா நி ய இம் தானியம். நான்கு. இடமிருந்து வலம். கேசரிக்குள்ளே ஒத்துக்கொள்ளும் சொல் சரி. கேசரிக்குள்ளே சரின்னு இருக்கு. ச ரி. நான்கு. மேலிருந்து கீழ். இரவில் நம் வானத்தில் காண்பது. இரவில் நம் வானத்தில் கா சந்திரன். ச இன் தி ரயின் சந்திரன். ஒன்பது. இடமிருந்து வலம். கிரிக்கெட்டில் பேட்ஸ்மேன் எடுப்பது ரன். ர இன் ரன். பதினொன்று. மேலிருந்து கீழ். சண்டிகரை தலைநகராக கொண்ட இரண்டு மாநிலங்களில் ஒன்று பஞ்சாப். ப இன் சாயிப் பஞ்சாப். பதினொன்று. ப இன்னு இருக்குது, நடுவில் ஒரே எழுத்து தான். என்ன கொஸ்டின்? விளைவு. விளைவு பலன். ப ல இன் பலன். பத்து. மேலிருந்து கீழ். சிறிதும் ஈவு இரக்கமற்றவரை டேஷ் மனம் கொண்டவர் என்று விவரிப்பதுண்டு. கல் மனம் கொண்டவர்.
பதிமூணு. இடமிருந்து வலம். போ, போனா இல்லில் முடியுது, ரெண்டே எழுத்து. செல், சே இல் செல். பதிமூன்று. மேலிருந்து கீழ். போன வாரம் என்பதை டேஷ் வாரம் என்று குறிப்பிடலாம். போன வாரங்கிறது சென்ற வாரம். சென்ற வாரம், சென்ற. பதினேழு. இடமிருந்து வலம். டேஷ் பால், பொருட்பால், காமத்துப்பால் ஆகியவற்றை கொண்டது திருக்குறள். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அறத்துப்பால். அ ர இ து அறத்துப்பால். பதினேழு. மேலிருந்து கீழ். அந்த காலத்தில் வெந்நீர் போட பயன்படுத்தப்பட்ட பெரிய பாத்திரம் அண்டா. அண்டா. இருபத்தி ஒன்று. இடமிருந்து வலம். பேசு ஆங்கிலத்தில் டாக்கு. டா இக். பத்தொம்போது. இடமிருந்து வலம். அவரது நடவடிக்கைகள் ஒவ்வொன்றிலும் டேஷ் இருப்பது குழப்பத்தை அளிக்கிறது. என்னது? முரண். இருங்க இருங்க. பனிரெண்டு. மேலிருந்து கீழ். அகலமான தெரு சாலை. சாலை சாலை சாலை. பதினைந்து. இடமிருந்து வலம். ஒரு மனிதரின் உயிரை மற்றொரு மனிதர் பறிக்கும் செயல் கொலை. கோதான் போடணும், லை இருக்கு. பதினைந்து. மேலிருந்து கீழ். பிரபல பாடகி கே பி சுந்தராம்பாள் டேஷ் கோகிலம் என்றும் அழைக்கப்பட்டார். கொடுமுடி கோகிலம். கொடு முடி முடி. பத்தொம்போது. இடமிருந்து வலம். அவரது நடவடிக்கைகள் ஒவ்வொன்றிலும் டேஷ் இருப்பது குழப்பத்தை அளிக்கிறது. முரண். மூ இருக்கு, இன்னு இருக்கு, ராதான் போடணும், முரண். பதினெட்டு. மேலிருந்து கீழ். துப்பாக்கி சத்தத்தை கேட்டதும் அனைவரும் டேஷ் சி காணோம், துணியை காணோம் என்று சிதறி ஓடினர். துண்டை காணோம். து இண்டை. பதினாறு. இடமிருந்து வலம். உணவு. உணவுனா சாப்பாடு. சா சாப்பாடு. பதினான்கு. மேலிருந்து கீழ். டேஷ் இழந்தவன் கைபோல் ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. உடுக்கை இழந்தவன் கைபோல. உடுக்கை. உ டு இக்கை உடுக்கை. இருபது. மேலிருந்து கீழ். உபரி தகவல் என்பதற்குள் குதிரை. உபரி தகவல் என்பதற்குள் குதிரை. அப்போ பரி. பரினா குதிரை.
இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம். ஈராக்கில் பாயும் தொன்மையான நதி டைக்ரிஸ். டை இருக்குது, இக்கு போடணும், ரி இருக்குது, இஸ்ஸு போடணும், டைக்ரிஸ். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடம் இருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.